பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைவார்த்தை பனிரெண்டு. ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் கண்ணீரை கண்டும் மௌனமாய் இராதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை பெருமைப்படுத்தவும் உமது வார்த்தைகளை கேட்டு எங்களை மாற்றிக்கொண்டு உமக்கு பிரியமுள்ள ஒரு வழியில் நடக்கவும் நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் வந்து கண்ணீர் சிந்திய வேளையிலெல்லாம் எங்களுடைய கண்ணீர் அனைத்தையும் தோற்பையில் சேர்த்து வைத்து எங்களுக்கு ஆறுதல் அளித்த அன்பு நேசரே, உமது பாதம் தொட்டு உம்மை வணங்குகிறோம் அப்பா. ஆண்டவரே, சோர்வோடும் பலவீனத்தோடும் இருந்த நாட்களிலே சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி, பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றி, உன்னத பலத்தை கொடுத்து எங்களை உமது மகனாக மகளாக தேர்ந்தெடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இருண்டு போன எங்களுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றினீரே. வறண்டு போய் இருந்த எங்க வாழ்க்கையை நீர் தாடகமாக மாற்றி எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தந்தை நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது அவர்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய நோய்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது ஒவ்வொருவரையும் மன்னித்து ஜெபித்த பொழுது எங்களை நீர் உயர்த்தி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராக இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் எங்களை ஏளனப்படுத்தியவர்களையும் உமது திருமுன் கொண்டு வந்து அவர்களுக்காக அவர்களை மன்னித்து ஆசீர்வதித்து ஜெபித்த பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை மேன்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகளாக இருக்கின்றோம். நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உபச்சாரம் செய்திருக்கின்றோம், ஒவ்வொருவரையும் கெடுத்திருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களுடைய மனைவியை பறித்திருக்கின்றோம், கணவரை பறித்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் வாலிப பருவத்தில் இருந்த பொழுது பலவீனமாய் இருந்த மக்களோடு நாங்கள் விளையாடி இருக்கின்றோம். இளமை பருவத்திலே அநேக பாவங்களை செய்துவிட்டு இப்பொழுது மனம் திருந்தியதை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, பழைய பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக வருகின்றன சுவாமி. உமக்கு எதிராக செய்த குற்றங்கள் எல்லாம் எங்களுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றது ஆண்டவரே. நீர் கொடுத்த அழகிய உடலுக்கு எதிராக செய்த தீமைகளும் குற்றங்களும் இதோ எங்களுக்கு முன்பாக நிற்கிறது சுவாமி. ஆண்டவரே, இவ்வளவு பாவங்களை செய்த பொழுதும் நீர் எங்களை வீழ்ச்சியுற விடாதபடி இந்த நாளிலும் தகப்பனே எங்களோடு கூட இருந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்திருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம் அப்பா. யோபு பதினாறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னை நகைப்பவர்கள் என் நண்பர்களே, கடவுளிடமே கண்ணீர் வடிக்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களை நகைப்பவர்களும் ஆண்டவரே எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களும் எங்களோடு கூடிய பழகியவர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய நண்பர்களே எங்களுக்கு எதிராக செயலாற்றுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய்மையற்ற உதடுகளை கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரே, கல்லான இதயத்தோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய ஒரு சொட்டு ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒரு துளி ரத்தம் ஆண்டவரே எங்களை தூய்மைப்படுத்தி விடும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் பாவம் செய்து செய்து அழுது அழுது கண்ணீர் சிந்தி கண்கள் வறண்டு போய் இருக்கின்றன சுவாமி, கண்கள் இருண்டு போய் இருக்கின்றன சுவாமி. யோபு பதினாறு பதினாறிலே வாசிக்கின்றோம், அழுது அழுது என் முகம் சிவந்தது, என் கண்களும் இரண்டு இருண்டு போயின என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய கண்களில் தண்ணீர் இல்லை சுவாமி அழுவதற்கு. அந்த அளவுக்கு வேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடும் பாவத்தின் நிமித்தம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்கள் முறை முழுமையாக மன்னித்து மீண்டும் எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் தகப்பனே ஆண்டவரே, போர் முனைகளில் இருக்கக்கூடிய நாடுகளுக்காக ஜெபிக்கின்றோம், காசா பகுதிகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத சிறு குழந்தைகள் ஒரு நேர உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்கும் பொழுது மனம் உடைந்து போகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எதற்காக இந்த வேதனையான போர் நடந்து கொண்டு இருக்கின்றது? ஏன் இந்த நீர் வாழ்ந்த இடத்திலே சமாதானமற்ற சூழ்நிலை இருக்கின்றது? இந்த நேரத்திலே தகப்பனே, அங்கு இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பீராக. ஆண்டவரே, அவர்களும் நடுவிலே ஒரு சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வருவீராக. போர் நிறுத்தத்தை ஆண்டவரே நீரே உடன்பட்டு செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகள் அறிவிக்கப்பட்ட இடம், நீர் நடந்து சென்ற இடம் அந்த இடங்கள் என்பதை நாங்கள் அறிகின்றோம். நீர் வாழ்ந்து ரத்தம் சிந்தி அந்த இடத்தில் ஆண்டவரே இரத்த பலிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் மீட்டு ரட்சிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திரு பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் என்று அதிகாலையிலே எழுந்து கண்ணீரோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் எல்லோரையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இவர்களுடைய தவறுகளை மன்னித்தது போல ஆண்டவரே, இனியும் அவர்கள் தவறு செய்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் குறைகள் உண்டு, நிறைவுகள் உண்டு, வீட்டுக்கு வீடு வாசப்படி என்கின்ற செயல்களும் உண்டு. ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி இருக்கிறார்களோ, எந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாக அமர்ந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறார்களோ, எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் என் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒலிக்கப்படுகிறதோ அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அந்த குடும்பங்களில் கண்ணீர் இருக்காது, துயரம் இருக்காது, துக்கங்கள் இருக்காது. சோகங்கள் சூழக்கூடிய நேரத்திலும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக ஒவ்வொருவரும் மாறுவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சைக்காக கடந்து சென்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எவ்வளவோ தவறுகள் செய்த பொழுதும் நான் வாழ்ந்திருக்கின்றேன், இப்பொழுது மனம் திருந்தி இருக்கின்றேன். ஏன் எனக்கு இவ்வளவு வேதனை, ஏன் இந்த வலி, ஏன் இந்த கொடுமை, ஏன் இந்த கொடுமையான நோய் என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய குற்ற பலிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய கண்ணீரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் குணம் அடைவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சி உள்ளவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் அரசியே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரின் தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. பிள்ளைகள் கண்ணீரோடு வந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.